நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நா அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா பதிவு பதினைந்து. பிறனில் விழையாமை. இதுக்கு எடுத்திருக்கிற குறள் இன்னைக்கு வந்து பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். பிறன் இல் விழையாமையாவது காம மயக்கத்தால் பிறனுடைய இல்லாலை விரும்புவது. இது ஒழுக்கமுடையார் ஒழுக்கம் இல்லாதவங்க கிட்ட நிகழ்கிற விஷயம். இதுக்கு இவர் முனிவர் எடுத்து கூறியிருக்கிற VENBA பார்த்தோம்னா, ஆன்ற வெளிர் சீதையை வேட்டை நான்கு தின் கரத்தான் தோன்று பழி மாறிலனே சோமேசா என்ற பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். அதாவது பிறன் மனைவியினுடைய இடத்துல நெறி கடந்து செல்வானிடத்துல பகை பாவம் அச்சம் பழி என்கிற நான்கும் இழித்து கூறப்படும் இந்த நான்கு குற்றங்களும் ஒரு காலும் விட்டு நீங்காது அப்படின்னு சொல்லி உதாரணமாக சொல்றாரு. மிக்க அழகுடைய சீ ஸ்ரீராமனுடைய மனைவி ஆகிய சீதா பிராட்டியாரை விரும்பி வலிய இருபது தோள்களையே உடைய ராவணன் அன்று தோன்றிய பழி இன்றளவும் நீங்கா நிற்கிறதே ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றார். எனவே இது வந்து நிறைய இடத்துல நமக்கு சொல்லியிருக்கு. நாலடியாரில் பார்த்தோம்னா, காணில் குடிப்பழியாம் கையுறும் கால்குறையும் மானின்மை செய்யுங்கால் அச்சமாம் நீ நியறிய துன்பம் பயக்குமால் துச்சாரி நீ கண்ட இன்பம் எனக்கெனந்தாறு கூறு அப்படின்னு. இன்னொரு நாலடியார் பாட்டில் அறம்புகழ் கேண்மை பெருமையின் நான்கும் பிறந்தாரம் நச்சுவார் சாரா பிறந்தாரம் நச்சுவார்க்கு சேரும் பகைப்பழி பாவம் என்றும் அச்சத்தோடின் நாற் பொருள் அப்படின்னு எடுத்து சொல்லியிருக்காங்க. கம்பராமாயணத்திலையும் ஓவிய மங்கை நகர் தீயுண வளைந்தாய் கோவியலன் கோவியலந்தென வேறொரு குலத்தோன் தேவியை நயந்து சிறை வைத்த செயல் நன்றோ பாவியரும் பழி இதற் பழியும் உண்டோ அப்படின்னு.
வில்லிபுத்திரார் இதையே சொல்லும்போது பகையை பழியே பாவமே பயமே நான்கும் தினம் கொடு தகையார் பெருமை முழுத்தளிக்கும் அப்படின்னு சொல்றார். விரிவாக சொல்லும்போது என்ன சொல்றாரு? பிறர் மனைவியிடம் வரம்பு மீறி செல்வோனிடத்துல பொருந்திய பகை பாவம் அச்சம் பழி இந்த நான்கும் ஒருபோதும் அவனை விட்டு நீங்காது. இதற்கு எடுத்துக்காட்டு, சிறந்த அழகுடையை சீதையை விரும்பியதனால வலிய இருபது தோள்களுடைய ராவணனாயிருந்தாலும் அவனுக்கு அன்று தோன்றிய பழி இன்றளவும் நீங்கவில்லை என்பது. பிறர் மனைவியை விரும்புவோனுக்கு பகை நீங்காமையால் அவன் இன்மையில் துன்புற்று இடருளப்பன் என்றும், அச்சம் நீங்காமையால் அந்த தவறான வேட்கையினால் பெறத்தக்க அற்ப இன்பத்தையும் இழப்பான் அப்படின்னும், பழி நீங்காமையால் மரணத்திற்கு பிறகும் அவனை மதித்து கூறப்படும் நல்லுரைகள் ஒன்றும் இருக்காது அப்படின்னும், பாவம் நீங்காமையால் மறுமையிலும் துன்புறுவான் அப்படின்னு அறியத்தக்கது அப்படின்னு சொல்றாரு. ஆன்றவெளிர் சீதையை வேட்டை நான்கு தின்கரத்தான் தோன்று பழி மாறிலனே சோமேசா என்ற பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் மெல்லிறப்பான் கண். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த தலைப்போடு சந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.